Hi, travel with KK. இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னா அருகம்புல் ஜூஸ் போட போறேன். அருகம்புல் ஜூஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க போய் பறிச்சுன்னு வந்து அருகம்புல் ஜூஸ் போடலாம். அது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கணும் உங்களுக்கு அப்படின்னா உழவர் சந்தைக்கு போங்க. உழவர் சந்தைக்கு போனீங்க, காய்கறி வாங்க போனீங்கன்னா அங்கே வந்து கட்டுக்கட்டாக விற்கிறாங்க. நீங்கள் வாங்கின்னு வந்துட்டு நல்லா கழுவிட்டு கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வச்சுக்கலாம். வேணும்னு போது போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம சிட்டி விட்டு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த அருகம்புல் கிடைக்கும். நீங்களே கட் பண்ணி கொண்டாந்து வச்சுக்கலாம். நம்ம வாரமெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது. அது கழுவி வச்சுட்டிங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை வைக்கிற மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை வச்சு நல்லா ஒரு நம்ம ஹெல்த்தியான ஒரு காலையில் டீ காஃபி கம்மி பண்ணிட்டு இதில் ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி போய் ஜூஸ் போடலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அருகம்புல் வந்து பறிச்சு இருந்தாச்சு. நம்ம சும்மா லைட்டாக அந்த பழுத்ததெல்லாம் இருக்கும் ஒன்று ஒன்று, அதை மட்டும் நம்ம எடுத்துட்டு அப்புறமா நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு ஜூஸ் போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம பறிச்சு கொண்டாந்து வாரத்துல ஒரு 2-3 நாளாவது இந்த ஜூஸ் போட்டு குடிச்சா அவ்வளோ உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எடுத்தாச்சு. இஞ்சி ஒரு துண்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி வேணுன்றவங்க போட்டுக்கலாம், வேண்டாம்னா இது நம்ம தவிர்த்துக்கலாம். வேணுன்றவங்க போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுடலாம். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அருகம்புல் ஜூஸ் ரெடி. இப்ப அருகம்புல் ஜூஸ் நம்ம போட்டோம். இந்த அருகம்புல் ஜூஸ்ல என்ன நன்மை இருக்குன்னா நம்ம ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துது. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் வந்து கம்மி பண்ணும். சுகர் இருக்கிறவங்களுக்கு கண்ட்ரோலா வச்சுக்கோம் இது குடிச்சோம்னா. அதே மாதிரி உடல்ல ரொம்ப அல்சர் இருக்கிறவங்க காலையில வந்து வாரத்துல ஒரு 4 நாளாவது எடுத்துக்கலாம். அல்சர் இருக்கிறவங்க கண்டிப்பா அந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். அந்த ஸ்டோன் இருக்கிறவங்க, யூரின் போனா எரிச்சல் இருக்கிறவங்க கண்டிப்பா இதை வந்து வாரத்துல 2 நாள் 3 நாள் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். நல்லா எதிர்ப்பு சக்தி நல்லா கிடைக்கும். உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பா வச்சுக்கும். நம்மளுக்கு காலையில இதை குடிச்சு பாருங்களேன், ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும், ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். நம்ம காஃபி டீ டெய்லி குடிக்கிறோம். இந்த மாதிரி டெய்லி ஏதோ ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாமே டெய்லி ஒரு ஜூஸ் குடிச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.